Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். நாம் இன்றைய இப்பதிவில் சிவபுராணத்தின் ஆறாவது வரியான வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்பதன் உட்பொருளை பார்ப்போம். இன்றைய கால சூழலில் நம் ஒவ்வொருவரிடமும் வேகம் உள்ளது. சொல்லும் சொல்லில் வேகம், செய்யும் செயலில் வேகம், மனதில் எண்ணும் எண்ணங்களில் வேகம். வேகம் என்றுமே விவேகத்தை தருவதில்லை. விவேகம் என்பது கூடுதல் கவனம் என பொருள்படும். நாம் வேகமாக செய்யும் செயல்களில் நிச்சயமாக சில கவன சிதறல்கள் ஏற்படக்கூடும். இதை நாம் ஒவ்வொருவரும் நம் அன்றாட வாழ்வில் உணர்ந்திருப்போம். பெண்கள் வேகமாக சமைத்ததில் சில நாட்கள் உணவில் உப்பு சேர்க்க மறந்திருக்கலாம். ஆண்கள் சில நாட்களில் அலுவலகத்திற்கு செல்லும் வேகத்தில் தங்களுக்கு அவசியமான மூக்கு கண்ணாடி மற்றும் தலைக்கவசம் போன்றவற்றை மறந்து வீட்டில் விட்டு சென்றிருக்கலாம். எனவே வேகம் என்பது நம் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒரு வகையில் இருக்கத்தான் செய்கிறது. சொல்லில் வேகம் நம்மை தவறான சொற்களை சொல்ல வைக்கும். செயலில் வேகம் நம்மை தவறான செயல்களை செய்ய தூண்டும். நம் மனதின் எண்ண அலைகளின் வேகம் நம்மை தவறான பாதைக்கு இட்டு செல்லும். மற்ற வேகங்களை காட்டிலும் நம் மனதின் எண்ண ஓட்டங்களின் வேகமே மிக வலிமையானது. உதாரணத்திற்கு சிவ பக்தர்களால் நினைத்த கணப்பொழுதில் தங்களுடைய வீட்டில் இருந்தபடியே கைலாயத்திற்கு மனதால் சென்று அங்கே உள்ள இறைவனை வழிபட முடியும். அவ்வாறே திருப்பதி ஏழுமலையானையும் நொடிப்பொழுதில் தரிசிக்க முடியும். திருச்செந்தூர் முருகனையும் மனக்கண்ணால் காண முடியும். என்றென்றும் பல எண்ண அலைகளில் சிக்கி தவிக்கக்கூடியது நம் மனம். இத்தகைய மன ஓட்டத்தை சீராக்கி ஒருநிலைப்படுத்தி நெறிப்படுத்துபவர் நம் ஈசன். ஒரு உதாரணத்திற்கு நம் மனதை விக்ரமாதித்தனின் வேதாளத்தோடு ஒப்பிடலாம். அந்த வேதாளம் அவ்வப்போது விக்ரமாதித்தனிடம் சில கேள்விகளை கேட்டுவிட்டு சென்று ஏதேனும் ஒரு மரக்கிளையில் தொங்கும். பின்பு விக்ரமாதித்தன் வேதாளம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலளித்து பின் அதை பிடித்து வந்து தன் தோளில் வைத்துக் கொள்வான். அவ்வாறே மனிதர்களாகிய நாமும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் நம் மன ஓட்டத்தின் வேகத்தை கெடுத்து அதை தடுத்தாட்கொள்ள வேண்டுமென்று இறைவனது பொன்மலர் பாதங்களை தியானிப்போம். சிவபுராணத்தின் ஆறாவது வரியில் மணிவாசகர் மனிதர்களின் அலைப்பாயும் மனதின் வேகத்தை கெடுத்து, அதாவது தடுத்து அல்லது முடித்து அவர்களை ஆட்கொள்பவர் வேந்தனாகிய நம் சிவபிரான். அவருடைய திருவடிகள் என்றென்றும் வெற்றி அடையட்டும் என்பதையே வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க என்று குறிப்பிடுகிறார். வேந்தன் என்ற சொல் அரசனை குறிக்கும். நம் மனதை என்றும் நெறிப்படுத்தி ஆளும் வேந்தன் நம் பிரான் ஈசன். அவருடைய பதமலர்கள் வெல்லட்டும்.
மனவேகம் மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா வேக நிலைகளையும் நெறிப்படுத்த நம் இறைவனால் முடியும். தினமும் அதிகாலையில் பரபரப்பாக வேலை செய்ய தொடங்கும் மனிதர்கள் சில நிமிடங்கள் மனதளவில் நம் இறைவனை தியானித்துவிட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினால் சுறுசுறுப்பாக நம் செயல்கள் செய்து முடிக்கப்படும். நம் வாழ்வும் சுபிட்சமாய் மாறும். மலர் போன்ற நம் இறைவனை நம் மனமாகிய நாரோடு சேர்த்து கட்ட கட்ட பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பதைப் போல இறைவனோடு இணைந்த நம் மனதும் மனம் வீசும். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில்.